வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாத இந்த ஒரு ரெசிபியை செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக அந்த கடாயில் புரட்டி சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, சொல்லவே முடியாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான டேஸ்டியான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் ஒரு 7லேருந்து 8 எடுத்து நான் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். சின்ன வெண்டைக்காவாக இருந்தால் 3 பீஸாக வெட்டிக்கலாம், பெரிய வெண்டைக்காவாக இருந்தால் 4 பீஸாக வெட்டிக்கலாம். தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, ஆனியன் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஓரமாக வச்சுட்டு அதே கடாயில் வந்து வெண்டைக்காவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் அரை அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு குழம்ப நல்லா சுண்ட விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு தனியாக சேர்த்துருக்குறேன், சால்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டை விட்டு மல்லியில் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணால் செம்ம டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.